பிரித்தானியாவின் கார்டிஃப் நகரில் தனது முன்னாள் மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்தமையை இலங்கையை சேர்ந்த கணவர் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் திகதி காலை ஏழு முப்பத்தேழு மணியளவில் கார்டிஃப் நகரின் சவுத் மோகன் பிளேஸ் என்ற அமைதியான வீதியில் முப்பத்தி ரெண்டு வயதான நிரோதா நியூன்ஹெல்ல இரத்த வெள்ளத்தில் இரண்டு கார்களுக்கு இடையில் கிடந்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த அவசர மருத்துவ குழுவினர் நிரோதாவை காப்பாற்ற போராடியும் பலனின்றி அவர் மரணித்து உள்ளார். அவரது உடலில் பல இடங்களில் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்ட காயங்கள் இருந்ததாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக நிரோதாவின் முன்னாள் கணவரான முப்பத்தேழு வயதுடைய திசார வேரகலகே உடனடியாக கைது செய்யப்பட்டார். ஆரம்பத்தில் தான் கொலை செய்யவில்லை என அவர் மறுத்து வந்த போதிலும் தற்போது நியூ போர்ட் கிரவுன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது தனது மனைவியை கொலை செய்தமையை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனையடுத்து திசாராவை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிபதி டேனியல் வில்லியம்ஸ் உத்தரவிட்டுள்ளார். அன்றைய தினம் அவருக்கான இறுதி தீர்ப்பும் வழங்கப்படவுள்ளது. நிரோதாவின் உயிரிழப்பு அந்த பகுதி மக்களையும் பிரித்தானியாவில் வாழும் இலங்கையர்களையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நிரோதாவின் குடும்பத்தினர் வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில், நிரோதா ஒரு அன்பான மகள், சிறந்த உறவினர் மற்றும் பலருக்கு நல்ல தோழியாக இருந்தவர். அவரது கனிவும் அரவணைப்பும் பலரது வாழ்க்கையை தொட்டது. அவரது நினைவு என்றும் எங்களை ஊக்குவிக்கும். மிக விரைவில் அவர் பிரிந்து சென்றாலும் அவர் பகிர்ந்த அன்பு எப்போதும் எங்களோடு இருக்கும். நிம்மதியாக உறங்கு தேவதையே என தெரிவித்துள்ளனர். நிரோதாவை அறிந்த அயலவர்கள் கருத்து தெரிவிக்கையில், அவர் மிகவும் அழகானவர் என்றும் எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு இளம் உயிர் இவ்வாறு அநியாயமாக பறிக்கப்பட்டது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் கூறியுள்ளனர். இந்த மரணம் ஒரு வன்முறை மற்றும் இயற்கைக்கு மாறான மரணம் என்று மரண விசாரணை அதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார். பலமான ஆதாரங்கள் மற்றும் திசாராவின் ஒப்புதல் வாக்குமூலத்தை தொடர்ந்து இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு பிப்ரவரி மாதம் வழங்கப்படவுள்ளது.